ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும்,
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
எதிரிதான் இவனுடைய அரசாட்சியினுடைய அரசாட்சி சரியாக நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறதுக்குரிய விட்னஸ், சாட்சி.
பெல்லன்
என்றால் நடந்தாலும் குறை சொல்வான், நடக்காவிட்டாலும் குறை சொல்வான். இப்போ குறை சொல்லுகின்ற போது அதிலே இருக்கிற உண்மையை அரசனால் அறிந்து கொள்ள முடியும். எனவே தான் அவன் எதிரியை கூடவே இருக்கச் செய்தான், அவர்களை மன்னித்தான். அந்த பெருந்தன்மை தாவீதுக்கு இருந்தது.
தாவீதுக்கு இருந்தது.
ஆனால் அந்த பெருந்தன்மை சாலமோனுக்கு இல்லை. அத்தகைய வேலையை செய்வதற்கு அவன் பயன்படுத்துகிற கைக்கூலி அல்லது கருவிதான் பெனாயா. பெனாயா அதோனியாவை கொன்றளித்தான். அபியத்தாரை ஊர் கடத்துவதற்கும் துணை நின்றான். இப்பொழுது யோவாபுவை கொலை செய்வதற்கும் அவனுக்கு பணிக்கப்படுகிறான்.
அடுத்தது,
பெனாயா ஆண்டவரின் கூடாரத்துக்கு போய் யோவாபை கண்டு, வெளியே வா, இது அரசனுடைய கட்டளை என்றான். அவன் மறுமொழியாக முடியாது என்றான். நான் இங்கே சாவேன் என்றான்.
எனவே பெனாயா அரசரிடம் திரும்பி வந்து
மீண்டும் சாலமோனிடத்துல போறான்.
யோவாபு தனக்கு கூறிய மறுமொழியை தெரிவித்தான். அப்போது அரசர் அவரை நோக்கி, அவன் சொன்னபடியே செய்.
நான் சாகப் போகிறேன்னு சொன்னா அவன் சாகப்போ விரும்புகிறான், அவனை கொலை செய். அவனே விரும்புவதனால அவனை கொலை செய். அந்த பழியும் பாவம் நமக்கு சேராது. அவனை கொன்று அடக்கம் செய். இவ்வாறு யோவாபு சிந்திய குற்றமற்ற இரத்தத்தின் பழி என்னையும் என் தந்தையின் வீட்டாரையும் விட்டு நீங்கச் செய். அதாவது தன்னுடைய தந்தை தாவீதினுடைய அந்த வாக்குறுதியை இதன் மூலம் யார் நிறைவேற்றுவது? சாலமோன்.
சாலமன்
யாரை வைத்து? பெனாயாவை வைத்து.
பெனாயா வைத்து.
அந்த சாலமோன் ஏற்கனவே சொல்லிட்டான், அவனுடைய இரத்தத்தை வாங்கு, ஏன்னா அவன் வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் 2 பேரை கொன்னுட்டான், 2 தளபதிகளை கொன்று விட்டான்.
இந்த ரெண்டு தளபதிகள் அப்னேர், அமாசா ரெண்டு பேரையும் கொன்று விட்டான். ரெண்டு பேரும் என்னிடத்தில் தஞ்சம் புகுந்தவர்கள். அவர்கள் எனக்கு எதிராக இருந்தாலும் அதே சமயத்தில் அமைதியான காலகட்டத்தில் அமைதியை தேடி வந்த நேரத்தில் அவர்களை அமைதியோடு வாழ அவன் அனுமதிக்கவில்லை.
போர்க்காலத்தில்
அதனால் அவனை பழிவாங்கு என்று தந்தை தாவீதே சொன்னதுனால இவன் சாவதற்கு தகுதியுட படைத்தவன் என்கின்ற முடிவுக்கு யார் வருவது?
சாலமோன்.
சாலமோன் வருகிறான். எனவே அந்த பழியும் பாவமும் யோவாபை சார்ந்தது, என்னை சார்ந்ததல்ல. இந்த இரத்த பழியை ஆண்டவர் அவன் தலைமையிலேயே விழச் செய்வாராக. ஏனெனில் அவன் தன்னை விட நேர்மையிலும் பண்பிலும் சிறந்தவர்களான ரெண்டு பேரை கொண்டிருக்கிறான். அப்னேரையும் கொண்டிருக்கிறான், அமாசாவையும் கொண்டிருக்கிறான். அதுவும் தாவீதுக்கு தெரியாமலே கொண்டிருக்கிறான். எனவே அந்த பழியும் பாவம் அவனுக்கே போவதாக என்று சொல்லி அவனை கொலை செய்ய சொல்கிறான். இந்த இரத்தப்பழி யோவாபின் தலைமையில் மட்டுமன்று அவன் வழிமரபினர் தலைமையிலும் என்றென்றும் இருப்பதாக என்று அவன் முடிக்கிறான். ஆனால் தாவீதின் மீதும் அவர் வழிமரபினர் மீதும் அவர் வீட்டார் மீதும் அவர் அரியணையின் மீதும் என்றென்றும் ஆண்டவரின் அமைதி தங்கி இருப்பதாக.
அவர் வீட்டார் மீதும் அவர் மீதும் என்றென்றும் ஆண்டவரின்
எந்த அளவுக்கு அவன் தான் செய்கிற ஒரு தீச்செயலை கூட நன்மைத்தனமாக சிந்தித்து பார்க்கிற,
தெளிவாக படமிட்டு காட்டுகிறான்.
செய்கிறது கொலை. அந்த கொலைக்கு அவன் எந்த அளவுக்கு நியாயம் கற்பிக்கிறான் என்று பாருங்க.
யோவாபு கேட்டாரு, நான் அங்கேயே சாவர சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிறது செய்யுங்க,
இப்போ அந்த அளவுக்கு சாலமோன் கொலையையும் நியாயப்படுத்துகிறான். இந்த கொலை நியாயமான கொலை, கொலையில் நியாயமான கொலை, நியாயம் இல்லாத கொலையெல்லாம் கிடையாது.
எதிர்பார்த்தான் கொடுத்துருங்க,
கொலை என்பது மனித உயிரை எடுப்பது. மனித உயிரை எடுப்பதற்கு கடவுளை தவிர வேறு யாருக்கும் உரிமை இல்லை.
உரிமை இல்லை.
கடவுளும் எடுக்க மாட்டார். அதுதான் உண்மை. அது இயல்பிலே போகிற,
கடவுள் அப்படிப்பட்டவர் அல்ல, எடுக்கிறவர் அல்ல.
இயல்பிலே இறப்பு நிகழ வேண்டும். வலியப்போ யாருடைய உயிரையும் பறிக்கக்கூடாது. ஆனால் சாலமோன் வலியப்போ ஏற்கனவே ஒரு கொலையை நிகழ்த்தி காட்டினான், இன்னொரு கொலையும் நிகழ்த்துகிறான். அவனை பொறுத்தமட்டில் எதிரி இருக்கக்கூடாது, அழிய வேண்டும். அவன் ஆட்சியை ஆரம்பிக்கின்ற போது எல்லாமே அவனுடைய சார்பாளர்களாக இருக்கணும். எல்லாரும் சாலமோன் வாழ்க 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 என்று சொல்ல வேண்டும். சாலமோன் ஒழிக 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 என்கிற சொல்லை எவனும் சொல்லக்கூடாது. அந்த சொல் சாலமோனின் காதில் விழக்கூடாது. அதிலே தெளிவாக இருக்கிறான். அதற்கு அவன் பயன்படுத்துகிற உத்திகள்கள் தான் இது. தாவீதுடைய நண்பர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களை எல்லாம் இவன் தாவீதுடைய எதிரி என்று சுட்டிக்காட்டியது மட்டுமல்ல, தன்னுடைய எதிரி என்றும் அவன் உரத்து சொல்லுகிறான். அதற்கான பலனை இவர்களெல்லாம் அனுபவிக்கிறார்கள். அதோனியா உட்பட அபியத்தார் நாடு கடத்தப்படுதல். இப்பொழுது யோவாபு கொலை செய்யப்படுகிறான்.
யோவாபு
எனவே யோவாபுக்கு என்ன நேர்கிறது? 34.
அவ்வாறே யோயாத்தாவின் மகன் பெனையா புறப்பட்டு போய் யோவாபை தாக்கி கொன்றான்.
தாக்கி கொன்றான்.
அவர் பாலை நிலத்திலிருந்த தம் வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டார்.
பாலை நிலத்தில் இருந்த தன் வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டார். ஆக இப்பொழுது இரண்டாவது நபருடைய கதையும் முடிவுக்கு வருகிறது.
முடிவடைகிறது.
அதோனியா கதை முடிந்தது, யோவாபு கதை இப்பொழுது முடிந்திருக்கிறது. அப்பொழுது அரசர் யோவாபுக்கு பதிலாக யோயாத்தாவின் மகன் பெனையாவை படைத்தலைவராகவும் அபியத்தாருக்கு பதிலாக சாதோக்கை குருவாகவும் நியமித்தார்.
அபியத்தாருக்கு பதிலாக சாத்தோக்கு
எனவே புதிய ஆட்சி, எல்லாருமே புதியவர்கள்.
புதிய படைவீரர்கள்,
படைத்தலைவன் புதியவன், அரசன் புதியவன், குருவும் இப்பொழுது புதியவர்கள்.
குரு,
அப்படின்னா சாலமோன் எல்லாரையும் புதியவர்களாக வைத்து தன்னுடைய தந்தை தாவீதினுடைய நண்பர்களோ அவனுடைய நிழலோ படக்கூடாத அளவுக்கு ஆட்சி புரிய வேண்டும் என்பதுதான் அவனுடைய திட்டம்.
புதிய அரசாட்சியில்
எனவே தாவீதின் நிழல் அவனுடைய ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடாது. அடிப்படையில் அதுதான். யோவாபு தாவீதினுடைய நிழல், அபியத்தார் தாவீதினுடைய நிழல். ரெண்டு பேரும் இல்லாவிட்டால் தாவீதினுடைய நிழலே இருக்கக்கூடாது என்றுதானே பொருள். அந்த நிலையில்தான் இப்பொழுது ஆட்சி, சாலமோனுடைய ஆட்சி நடக்கிறது. இத்தோடு முடியவில்லை. சாலமோனுடைய அந்த கொலை பழிவாங்குகிற படலம் இத்தோடு முடியவில்லை. அடுத்து என்ன நடக்கிறது? 36ஆம் வசனத்திலிருந்து இறுதி வசனம் வரை, 46ஆம் வசனம், சிமையி கொல்லப்படுதல்.
சிமை.
அதான் இந்த பகுதியினுடைய கடைசி பகுதி. இந்த அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி, இரண்டாம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி, 36 முதல் 46, சிமையி கொல்லப்படுதல். இந்த சிமையி யார்? யோவாபை பற்றி நமக்கு தெரியும், அபியத்தாரை பற்றி நமக்கு தெரியும், அதோனியாவை பற்றி நமக்கு தெரியும்.
ஆமா,
இப்போ இந்த சிமையி யார்?
இவங்க யார்?
இவரை பற்றிய செய்தி 36இலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
பிறகு அரசர் சிமேயை வரவழைத்து அவனை நோக்கி, நீ எருசலேமில் ஒரு வீட்டை கட்டி கொண்டு வேறெங்கும் செல்லாமல் அங்கேயே குடியிரு.
ஏற்கனவே தாவீது கூறிய அறிவுரையில் இந்த சிமையை பற்றி சுட்டிக்காட்டியிருப்பார். இந்த சிமையை நீ எப்படி நடத்தணும், அவன் காரியத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும்.
புரியுது.
அவன் நல்லவன் இல்லை, என்னிடத்திலே அவன் மன்னிப்பு கேட்டு விட்டான், அவனையும் மன்னித்து விட்டேன், அவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்திருக்கிறேன்.
மன்னிப்பு கேட்ட
ஆனால் நீ அவனை பொறுத்த மட்டில் கவனமாக இருக்க வேண்டும்.
கவனமாக இரு. சரி சரி.
அவன் வயசாகி சாகணும், ஆனால் வயசாகி கூட எப்படி சாகணும்?
ரத்தம்
இரத்தப்பழியில் தான் அவன் சாக வேண்டும். அதனால அதிலே கவனமாக இருந்து ஏற்கனவே சொல்லிவிட்டான். அதுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே சுட்டிக்காட்டியபடி தாவீதை இவன் பழித்துரைத்தான்.
மீண்டும் தாவீது ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடனே மன்னிப்பு கேட்டு சரணாகதி ஆகிவிட்டான்.
மன்னிப்பு கேட்டான்.
அதனால தாவீது மன்னித்தான். தாவீது எப்பவுமே மன்னிக்கக்கூடியவன். ஆனால் சாலமோனுக்கு மன்னிக்கக்கூடிய தன்மை இல்லை. இதிலும் தாவீதிலிருந்து சாலமோன் வேறுபடுகிறார். தன்னுடைய எதிரிகளை நண்பர்களாக கருதுவதில் மட்டும் தாவீது சாலமோனிலிருந்து வேறுபடவில்லை.
தன்னிடம் மன்னிப்பு
மன்னிப்பு கொடுப்பதிலும் தாவீதுக்கு நிகர் தாவீது தான். வேற எவனும் தாவீதுக்கு பக்கத்தில் வர முடியாது. தன்னை கொலை செய்ய வருகிறவனை கூட மன்னித்து விடுவான்.
மன்னிப்பு கேட்டால்.
மன்னிப்பு கேட்டார். சரணாகதியானால் அவனால் அவர்களை சகோதரன் என்று ஏற்றுக்கொள்வதை தவிர்த்து வேறு நிலைப்பாடே இல்லை. அதில்தான் தாவீதுக்கும் யோவாபுக்கும் இடையே பிரச்சனை. யோவாபு அப்படிப்பட்டவன் அல்ல. யோவாபுக்கு தெரியும், இவர்கள் மன்னிப்பு என்று வந்து தாவீதையே பழிவாங்கத்தான் போகிறார்கள் என்று இவனுக்கு தெரியும். அதனால தான் தாவீது அறியாமலேயே யார் யாருக்கு மன்னிப்பு கொடுத்தானோ அத்தனை பேரையும் யோவாபு கொன்றழித்தான்.
கொன்றளித்தான்.
அதனுடைய பழி பாவத்தை தான் இப்பொழுது அவன் அடைந்து கொண்டான். இந்த நிலையிலே சிமையினுடைய நிலைப்பாடு என்ன? இப்போ சிமைக்கு சாலமோன் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறான். எருசலேமிலே ஒரு வீட்டை கட்டி கொண்டு வேற எங்கேயும் நீ போகக்கூடாது, இதுதான் கண்டிஷன், நிபந்தனை. என்று நீ வெளியேறி கெதரோன் நீரோடே கடப்பாய். கெதரோன் என்றால் கெதரோன் பள்ளத்தாக்கு.
பள்ளத்தாக்கு.
அப்பொழுது அந்த கேகோன் நீர்வீழ்ச்சி நீரூற்று என்பது கெதரோன் பள்ளத்தாக்கு வழியாக போய் சாக்கடலில் கடக்குது. 20 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து சாக்கடலில் கடக்கிறது. கெதரோன் பள்ளத்தாக்கு முழுவதும் நீர் நிரம்பி இருக்கிறது. அதனால தான் அந்த கெதரோன் நீரோடை என்று அதை சுட்டி காட்டுகிறார்கள். அப்ப என்றைக்கு நீ கெதரோன் நீரோடை கடந்து போகிறாய், எருசலேமிலிருந்து கீழே இறங்குறாயோ அன்றைக்கு உன்னுடைய உயிர் உன் கையில் இல்லை.
அன்றே நீ கொல்லப்படுவது உறுதி.
அன்றைக்கு உன் உயிர் உன் கையில் இல்லை. இதுதான் நிபந்தனை. இந்த நிபந்தனைக்கு கட்டுப்பாட்டான சிமையி. அதான் வரலாறு, அதான் இந்த பகுதி. இதை திண்ணமாக அறிந்து கொள், உன் இரத்தத்தின் பழி உன் தலையிலேயே விழும். அதனால தாவீது உன்னை கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டான், உனக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறான். அதனால தாவீதுடைய அந்த கட்டளையை நான் கடைபிடிக்கிறேன். ஆனால் அதற்கு மேலாக நான் உனக்கு ஒரு நிபந்தனை கொடுக்கிறேன். நீ வந்து எருசலேமை தவிர வேற எங்கேயும் போகக்கூடாது, கெதரோன் பள்ளத்தாக்கை கடக்கக்கூடாது.
கடந்தா நீ கொல்லப்படுவாய்.
கடந்தால் அதனுடைய பலனை நீ அனுபவிப்பாய்.
பலன் கொல்லப்படுவாய்.
இப்ப சிமைக்கு ஒரு பிரச்சனை. சிமையை அரசரை பார்த்து, நல்லது அரசே, என் தலைவராகிய நீ சொன்னபடியே அடியேன் செய்வேன், எல்லாம் ஒத்துக்கிறான்.
அப்புறம் என்ன?
அவ்வாறே சிமையை நெடுநாள் எருசலேமில் குடியிருக்கிறான். ஆனால் 3 ஆண்டுக்குள்ளாக சூழ்நிலை மாறுகிறது. என்ன சூழ்நிலை மாறுகிறது? சிமைக்கு ஒரு பிரச்சனை. அவன் வேலையாட்களை வைத்திருக்கிறான். இந்த வேலையாட்கள் என்ன செய்கிறார்கள்? தப்பி ஓடுகிறார்கள். எங்கே தப்பி ஓடுகிறார்கள்? பிலிஸ்தியருடைய நாடாகிய காத்துக்கு தப்பி ஓடுகிறார்கள். இந்த காத் எங்கே இருக்கிறது என்றால் மத்திய தரைக்கடல் கடற்கரையில் இருக்கிறது. பிலிஸ்தியர்கள் வாழ்கிற பகுதி. பிலிஸ்தியர்கள் வந்து அந்த மத்திய தரைக்கடல் ஓரம் இருக்கிற பல நகரங்களை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக 5 நகரங்கள் இந்த பிலிஸ்தியர்களுடைய நகர். குறிப்பாக Gath, Ekron, Gaza, Ashkelon, Ashdod, இதெல்லாம் பிலிஸ்தியர்களுடைய நகரங்கள். 5 நகரங்கள், காசா உட்பட. Gaza, Gath, Ekron, Ashkelon, Ashdod ஆகிய இந்த 5 நகரங்களும் பிலிஸ்தியருடைய நகரங்கள். இது கோட்டை போல இருக்கிறது அவர்களுக்கு. அதனால இவர்களை யாராலும் வீழ்த்த முடியாது. இதுல ஒரு நகர் தான் காத். இந்த காத் நகரத்தில் இருந்த அரசனைத்தான் ஒரு காலத்துல தாவீது அண்டி போனான். 10 ஆண்டுகள் அவனுடைய பாதுகாப்பில் இருந்தான்.
முதல் 10 ஆண்டுகள்
முதல் 10 ஆண்டுகள் சவுலுக்கு பயந்து சவுலுக்கு தப்பி ஓடியவன் இந்த பிலிஸ்தியனாகிய காத்தினுடைய பாதுகாப்பில் தான் இருந்தான். முதல்ல காத்து இவனை நம்பலை, காத்தினுடைய அரசன் நம்பலை. அவன் பேரு அக்கிஷ். இந்த அக்கிஷ் என்கிற அந்த அரசன் வந்து அவனை நம்பலை. அதனால இவன் என்ன பண்ணா, ஒரு பைத்தியக்காரன் போலவே நடித்தான். இதை வந்து 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 11 முதல் 13. இவனுக்கு கோபம் வந்துடும் அக்கீஷுக்கு. என்னடா பைத்தியக்காரனை இங்கே வந்து உள்ளே கொண்டு வரீங்க, விரட்டி அடிங்கடா அப்படின்னு சொல்லிடுவான். தப்பிச்சு ஓடிடுவான் தாவீது. இவன் நடிப்பான், பைத்தியக்காரன் போல நடிப்பான். ஆனால் இரண்டாவது முறை என்ன செய்வான்? அக்கீஷுக்கு சரணாகதி ஆகிவிடுவான். நான் உன்னுடைய அடிமை, எனக்கும் சவுலுக்கும் பிடிக்காது, நான் இஸ்ராயலுக்கு எதிரானவன் என்று சொல்லி அவனை நம்ப வைப்பான்.
உள்ளே நுழைகிறார்கள்.
எந்த அளவுக்கு என்றால், இந்த அகீஷ் என்ன பண்ணுவான், தாவீதை தன்னுடைய தளபதியாக, படைத்தளபதியாக போடுவான்.
படைக்கெல்லாம் தளபதியாக.
படைக்கு தளபதியாக போடுவான். அடிப்படையில் சவுலுக்கு எதிராக நடந்த போரிலே தலைமையேற்று நடத்த வேண்டியது தாவீது. அக்கீஷுடைய விருப்பம் அதுதான். ஆனால் அந்த அக்கீஷுடைய படைத்தளபதிகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, எப்பொழுது தாவீது படையை நடத்தி செல்கிறானோ அப்பொழுது நாங்கள்லாம் சேர மாட்டோம், இந்த பிரச்சனை வந்ததின் அடிப்படையில் தான் தாவீது பின்வாங்க வேண்டிய சூழ்நிலை. அகீஷ் தாவீது சொல்லுவான், நீ வந்தீங்கன்னா என்னுடைய படையில் உள்ள உறுப்பினர்கள் யாரும் வரமாட்டாங்க, அதனால் நீ இங்கே இரு, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போரில் தான் சவுல் வெட்டி வீழ்த்தப்படுவான். சவுலுக்கு வீழ்ச்சி பிலிஸ்தியர்கள். எனவே இந்த பிலிஸ்தியர்களுடைய அந்த காத் என்கிற அந்த பகுதியினுடைய அரசன் தான் அகீஷ். இந்த அகீஷ் என்கிற அந்த காத் அரசனுக்கு தான் இந்த இவனுடைய சிமையினுடைய வீட்டில் வேலை பார்க்கிறவர்கள் தப்பி ஓடி விடுவார். வேற வழியே இல்லை சிமைக்கு. சிமையை என்ன பண்ணுவான்? காத்துக்கு போய் இவனுடைய வீட்டு வேலைக்காரர்களை பிடித்து கொண்டு வருவான், கட்டி பிடித்துக்கிட்டு வரான். இந்த செய்தி யாருக்கு போகிறது? சாலமோனுக்கு போகிறது.
சாலமோனுக்கு போகிறது.
சாலமோன் ஏற்கனவே இவனுக்கு ஒரு நிபந்தனை போட்டு இருக்கிறான். நீ வந்து கெதரோன் பள்ளத்தாக்கை தாண்டக்கூடாது, நீரோடையை தாண்டக்கூடாது.
தாண்டினா நீ கொல்லப்படுவாய் என்று சொல்லி
இப்போ வந்து தாண்டி விட்டான். தாண்டி விட்டவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும்?
கொலை தண்டனை.
அதுதான் நடந்தது. அந்த அந்த செய்தி இங்கே அப்படிதான் இருக்கு. சிமையி எருசலேமிலிருந்து காத்துக்கு போய் திரும்பி வந்தான் என்று சாலமோனுக்கு அறிவிக்கப்பட்டது. ஏன்னா தன்னுடைய அடிமைகளை அவன் மீண்டும் கொண்டு வருவதற்கு கழுதைக்கு சேணம் பூட்டி காத்துக்கு போகிறான், அவர்களை மீண்டும் கூட்டி வருகிறான். அப்போது அரசர் சிமியை வரவழைத்து, இன்று நீ வெளியேறி வேறெங்காவது போவாயோ, அன்றே நீ கொல்லப்படுவது உறுதி என்று உனக்கு நான் சொல்லவில்லையா? அதனால நீ என்னுடைய பேச்சை கேட்காதனால நான் உனக்கு என்ன சொன்னேனோ அது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்றான். எனவே நீ வந்து என்னுடைய தந்தை தாவீது உன்னை கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு, அந்த ஆணையை நான் இப்ப மீறலை. ஆனால் நீ மீறிய அந்த உன்னுடைய வாக்குறுதிக்கு பதில் உனக்கு கிடைக்க வேண்டும், அதனுடைய விளைவு உனக்கு சேர வேண்டும். அதனால இப்ப என்ன நடக்க போகிறது?
நீ தவறு செய்தாய்,
நீ கொலை செய்யப்பட போகிறாய். எனவே இந்த பழி வந்து என் மேல விழுகாது, யாரு மேலதான் விழுக போகுது? உன் மேலதான் விழுக போகுது. ஏன்னா நீதான் அந்த வாக்குறுதியை மீறி இருக்கிறாய். நான் என்னுடைய தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறவில்லை. நான் உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன், அந்த வாக்குறுதியை நீ மீறி இருக்கிறாய்.
வயது
அதற்கான தண்டனை உனக்கு கிடைக்க வேண்டும். அதனால் என்ன பண்றான்? மீண்டும் யோயாத்தாவின் மகன் பெனையாவை அவன் அனுப்பி யாரை கொலை செய்கிறான்?
சிமையை கொலை செய்கிறான்
எனவே பெனையா சிமியாவை கொலை செய்கிறான். எதற்காக? சாலமோனின் நிபந்தனையை மீறியது,
மீறியதற்காய், கட்டளையை மீறியதற்காய்.
கட்டளையை மீறியதற்காக. அதனால இந்த நிலையில்தான் கடைசியாக சாலமோனுக்கு இருந்த கடைசி எதிர்ப்பும் முடங்கி போகிறது. கடைசி எதிரியும் கொலை செய்யப்படுகிறான்.
ஆக அபியத்தார் நாடு கடத்தப்படுகிறார், அதோனியா கொலை செய்யப்படுகிறான், யோவாபு கொலை செய்யப்படுகிறான், இறுதியாக சிமியும் கொலை செய்யப்படுகிறான்.
அதோனியா, யோவாபு, சிமியு
3 கொலைகளும் ஒரு நாடு கடத்தல் அல்லது ஊர் கடத்தல். ஆக இப்படி யார் யாரெல்லாம் சாலமோனுக்கு எதிரி என்று சாலமோன் நினைக்கிறானோ அத்தனை பேரும் சாலமோனுடைய அந்த உறவிலிருந்து பிரிக்கப்படுகிறார்கள்,
அரசாட்சியில் வந்த உடனே கொல்லப்படுகிறார்கள்.
எல்லாருமே அதற்கான விலையை பெற்றுக்கொள்கிறார்கள். சாலமோனுடைய எதிரிக்கான விலையை பெற்றுக்கொள்கிறார். ஒன்று ஊர்கடத்தல், இன்னொன்று உயிரை பறித்தல். ஆக இந்த இரண்டாம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி முழுக்க முழுக்க அந்த 5 பகுதிகளும் ஏறக்குறைய தாவீதுடைய இறப்புக்கு பிறகு வருகின்ற மீதமுள்ள 4 பகுதிகளுமே, மொத்தம் 6 பகுதிகள். தாவீதுடைய அறிவுரை ஒரு பகுதி, தாவீதுடைய இறப்பு ஒரு பகுதி, அது விடுத்து மித்த 4 பகுதிகளுமே சாலமோன் பழிவாங்குகின்ற படலம் போல அமைகிறது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. அது தலைமுறையில் ஒருவனாக சாலமோன் தான் வந்து நிற்கிறான்.
ஆமா,
அப்படின்னா அவனுடைய கரங்கள் வந்து இரத்தப்பழி இல்லாமல் இருக்க வேண்டும். ஆனால் தொடங்குகிற போதே இரத்தக்கரை பிடிந்த கரங்களோடு ஒரு பழி வாங்குகின்ற மன்னனாகத்தான் நமக்கு அவன் நம் கண்ணுக்கு தெரிகிறான்.
இத்தனை தந்திரமாக ஒவ்வொரு
முதல் 2 அதிகாரங்களுமே சாலமோனை ஒரு சிறந்த மன்னனாக பார்க்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தரலை. அவனை ஒரு கொலைஞனாக, கொலைகாரனாக, பழிக்கு பழி வாங்குகிறவனாகத்தான் இந்த புத்தகம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. முதல் 2 அதிகாரங்களையும் அரசர்கள் புத்தகம் முதல் புத்தகம் சாலமோனை பற்றிய ஒரு